அண்ணா திடலும் ரொம்ப மோசமான கண்டிஷனில் நானூறு ஐநூறு குடும்பம் வந்து இதில் பாதிக்கப்பட்டு அதில் அஞ்சு பேர் பக்கம் சூசைடே பண்ணிக்கிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி வரைக்கும் அஞ்சு ஆறு வருஷமாச்சு, இன்றைக்கி வரைக்கும் அந்த வேலையை முடிக்காமல் இன்னும் ஹேண்ட் ஓவர் பண்ணாமல் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அதே மாதிரி இப்போ நாங்கள் ஃபிஷ் மார்க்கெட்டில் நின்று தான் பேசிகிட்டு இருக்கோம். இந்த மாதிரி எந்த பில்டிங்கும் இவ்வளோ பில்டிங்ஸை கட்டிட்டு மக்களோட வரி பணத்தில் கட்டி இன்றைக்கி அதை வீணடிச்சு இன்றைக்கி மக்கள் வந்து அதை மக்களுக்கும் பிரயோஜனம் இல்லாமல், பொதுமக்களுக்கும் பிரயோஜனம் இல்லாமல், அதில் வணிகம் பண்ணுறவங்களுக்கும் பிரயோஜனம் இல்லாமல் ரொம்ப மக்கள் அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. மக்களோட பணமும் வீணடிக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் உடனடியாக அரசாங்கம் எடுத்து சரி பண்ணணும். ஸோ எல்லாமே ரெடி பண்ணி மக்களோட வரி பணத்தில் செலவு பண்ணி வீணாக ஆக்குறது வந்து இது நல்லதுக்கு இல்லை. நம்ம இம்மீடியட்டாக அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்குமாறு தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன்.
புத்தாண்டு கொண்டாட்டத்திற்காக தமிழகம் மற்றும் பல்வேறு மாநிலங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் புதுவையில் குவிந்தனர். இந்த நிலையில் புத்தாண்டை கொண்டாடிவிட்டு காரில் குடிபோதையில் வந்த இளைஞர்கள் உப்பளம் பகுதியில் சாலை ஓரம் இருந்த மீன் கடை மீது மோதி விபத்தை ஏற்படுத்தினர். இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் விபத்து ஏற்படுத்திய கார் கண்ணாடிகளை அடித்து நொறுக்கியதுடன் காரில் இருந்த இளைஞர்களுக்கு தர்ம அடி கொடுத்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் விபத்து ஏற்படுத்தியவர்களின் விவரங்கள் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த மீனவர்களுக்கான கடைகள் முழுமையாக ஒதுக்கப்படாமல் இருப்பதாக லட்சிய ஜனநாயக கட்சித் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் கடைகளை நேரில் பார்வையிட்டு கட்டி முடிக்கப்பட்டு முழுமையாக பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு வராமல் உள்ள மீன் அங்காடியை உடனடியாக திறக்க வலியுறுத்தி புதுவை நகராட்சி ஆணையர் கந்தசாமியிடம் மனு அளித்திருந்தார். மனுவில் உடனடியாக கடைகளை முழுமையாக மீனவர்களுக்கு ஒதுக்க வலியுறுத்தினார். ஆனால் அது குறித்து இன்னும் நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதால் மேலும் இதுபோன்ற பல விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது.